நார்மல் சோயிங் மிஷினில் பெடல் போடும் போது ரொம்ப டைட்டாக இருக்குன்னுவீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மேல் வீல் டைட்டாக இருக்கா அல்லது கீழே இருக்கக்கூடிய வீல் பெடல் வந்து டைட்டாக இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம இப்போ பெடல் அந்த மயர் மாட்டினதோடு நம்ம வந்து இப்படி மிதித்து பார்க்கணும். கடினமாக இருக்குது அப்படின்றப்ப அடுத்த விஷயம் பார்க்கணும். பெல்ட்டை அவுத்து விட்டுட்டு வெறுமனே இந்த வீலை சுற்றி பார்க்கணும், மேலேயும் சுற்றி பார்க்கணும். அப்போ மேலே வந்து பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா டைட்டாக இருக்குது. எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, இப்படி சுற்றும் போது அது இப்படி சுற்றி கையை எடுத்ததுமே ஒரு சுற்று சுற்றி தான் நிற்கும். ஆனால் பாருங்கள், அப்படி சுற்றுனா கையை சுற்றுனா மட்டும் தான் சுற்றுது. அப்போ மேலே ஒரு தடவை பார்த்துக்கணும். கீழே அந்த பெல்ட் அவுத்ததுக்கப்புறம் கீழே வெறுமனே மிதிச்சு பார்க்குறோம். இது நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அப்போ எந்த இடத்துல டைட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். மேல் வீல் மட்டும்தான், அந்த பேலன்ஸ் வீல் தான் டைட்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணால் இதுக்குள்ளே நூல் சிக்கியிருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் மெயினாக பார்க்கணும். இந்த இடத்துல அழுக்கு அதிகமாக இருந்ததுன்னா அதனாலையும் டைட்டாக இருக்கும். அதாவது இந்த பிளேட்டை அரைவட்ட தகடை கழட்டிடணும். கழட்டிட்டு அதுக்குள்ளே பார்க்கணும், டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். அது போக பாபின் கேஸில் வந்து நூல் அந்த இடத்துல நிறையா சிக்கியிருக்கும் ஷட்டிலில், அந்த இது இருந்தாலும் உங்களுக்கு அப்போ நீங்கள் மெழுகில் வந்து லைட்டாக நெருப்பு வச்சு லைட்டாக அந்த இடத்துல தீட்டி பார்க்கணும். அப்போ அங்கே ஏதாவது சிக்கியிருக்கும் நூலோ அல்லது டஸ்ட்டோ வந்து அது வந்துடும். நல்லா ஷார்ப்பான ஊசி வச்சு நல்லா குத்தி எடுத்துடுறீங்க. இது ஒன்று பண்ணி பார்க்கணும். பண்ணிவிட்டு சுற்றி பார்க்கணும். அப்பயும் எனக்கு டைட்டாக இருக்குது அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய குட்டி சக்கரம் இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு இதை கழட்டிட்டு நம்ம வாசரை எடுத்துடணும். எடுத்துகிட்டு திரும்ப அந்த வாசரை கரெக்டாக வச்சு நீங்கள் உள்ளே எதுவும் அழுக்கு இல்லாத அளவுக்கு தொடச்சிட்டு திரும்ப நீங்கள் வந்து மாட்டிட்டு இந்த ஸ்க்ரூவை மாட்டிட்டு சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்பயுமே டைட்டாக இருக்குன்னா நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம்னா இந்த பிளேட்டை கழட்டிடணும். இதுக்குள்ளே வரக்கூடிய இதில் வந்து ஸ்க்ரூ வந்து லூஸாக இருக்கும், அதை டைட் மட்டும் பண்ணுங்கள். இந்த இதுதான் இந்த மேலே உள்ளதுக்கு. கீழே பெடல் டைட்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ரெண்டு சைடும் லைட்டாக ஸ்க்ரூவை லூஸ் பண்ணுறீங்க. அதாவது பெடல் இணையக்கூடிய இடத்துல லூஸ் பண்ணுறோம். இதுக்கு அடியில் இந்த இடம், இந்த இடம், இந்த இடம் லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் க்ரீஸ் அல்லது மிஷின் ஆயில் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போ தைக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா ஃப்ரீயாக இருக்க டயத்தில் மிஷினில் எல்லா இடங்களில் உள்ள ஹோலில் இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு கரெக்டாக ஆயில் ஊற்றுறீங்க. ஆயில் ஊற்றிட்டு வேஸ்ட்டு கிளாத் வச்சு ஊசியை இப்படி இறக்கி வச்சுட்டீங்க. வச்சுட்டு இந்த லிஃப்டரை இறக்கி விட்றீங்க. இது இப்படியே ஊறணும். அடுத்து நீங்கள் தைக்கும் போது வேஸ்ட்டு துணியில் நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வேறு துணியில் நீங்கள் தைக்கணும்.